ஆகஸ்ட் பத்தொன்பது திங்கட்கிழமை. ஆதாம் ஏவாளின் கண்களை திறந்தார். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள்.
ஆதியாகமம் மூன்று ஏழு.
பர்த்திமேயுவின் கண்கள் திறக்கப்பட்ட போது இயேசுவை கண்ணார கண்டான். மகிமையின் ராஜாவை கண்டு பரவசமடைந்தான். அதே நேரத்தில் ஆதாம் ஏவாளுடைய கண்கள் திறக்கப்பட்ட போது அவர்கள் தங்களையே நோக்கி பார்த்தார்கள். தங்களுடைய நிர்வாணத்தை பார்த்தார்கள். தங்களுக்கு வஸ்திரம் வேண்டும் என்பதை கண்டார்கள். அவர்கள் கண்கள் திறக்கப்பட்ட போது பாவத்தினால் வந்த கொடிய விளைவை கண்டார்கள். தேவனால் கைவிடப்பட்ட பரிதாபமான நிலையை கண்டார்கள். தேவனுடைய மகிமை தங்களை விட்டு எடுபட்டு போனதை கண்டார்கள். பாவமும் சாபமும் மரணமும் தங்களை சூழ்ந்து கொண்டது என்பதை கண்டார்கள். ஒவ்வொரு மனிதனும் பாவ உணர்வடையும்படி அவரவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டால் எவ்வளவு நலமாயிருக்கும். அப்பொழுது பாவங்களுக்காக மனம் கசந்து அழ முடியும். வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். எசேக்கியேல் பதினெட்டு இருபது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். ரோமர் மூன்று இருபத்தி மூன்று. ஒரு பாவி மரிக்கும் போது அவன் ஆத்துமா நிர்வாணமாய் வெளியே வருகிறதை காண்பான். ஆனால் ஒரு பரிசுத்தவான் மரிக்கும் போது தேவன் அவனுக்கு கிருபையாக கொடுத்த இரட்சிப்பின் வஸ்திரத்தோடும் நீதியின் சால்வையோடும் துதியின் ஆடையோடும் கடந்து செல்வான். வேதம் சொல்லுகிறது, மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். ஏசாயா அறுபத்தி ஒன்று பத்து. ஆதாமும் ஏவாளும் உடுத்திருந்த அத்திமர இலையானது சுய நீதிக்கு அடையாளமாயிருந்தது. ஒரு மனிதன் தன்னுடைய சுய நீதியை களைந்து போடும் போது கர்த்தர் பரலோக வஸ்திரங்களை அவனுக்கு தரிப்பிக்கிறார். ஆகவேதான் குருடனான பர்த்திமேயு தன்னுடைய மேல் அங்கியை உதறி எறிந்துவிட்டு கர்த்தரை நோக்கி வந்தான். கர்த்தர் தருகிற வஸ்திரமே எனக்கு வேண்டும், உலக பிரகாரமான தகப்பன் தருகிற வஸ்திரம் வேண்டாம். ஆதாம் மூலமாக தலைமுறை தலைமுறையாக வருகிற பாரம்பரிய வஸ்திரங்கள் வேண்டாம் என்பதே அவனது எண்ணமாயிருந்தது. சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் நமக்கு வேண்டும். பரிசுத்தவான்களின் நீதியாகிய வஸ்திரம் வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது எட்டு. பொற்சரிகையான உடை வேண்டும். சங்கீதம் நாற்பத்தி ஐந்து பதிமூன்று. சித்திர தையலாடை வேண்டும். சங்கீதம் நாற்பத்தி ஐந்து பதினான்கு என்று வாஞ்சையோடு இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் அதை தந்தருளுவார். ஆதாம் ஏவாளின் கண்கள் திறக்கப்பட்ட போது அவர்களுக்கு வஸ்திரம் தேவை என்பதற்காக கர்த்தர் தற்காலிகமாக ஒரு மிருகத்தின் தோல் ஆடையை அவர்களுக்கு உடுத்தினார். அது இரட்சிப்பின் வஸ்திரத்திற்கு நிழலாட்டமாயிருக்கிறது. ஆனால் நாம் பரலோகத்திற்கு செல்லும் போது தோல் ஆடையை உடுத்திக் கொண்டு போவதில்லை. அந்த மகிமையின் தேசத்திலே நமக்கு மகிமையின் வஸ்திரங்களே கொடுக்கப்படும். அது ஆண்டவர்தாமே உடுத்திருக்கிற மேன்மையான வஸ்திரங்கள் ஆகும். தேவ பிள்ளைகளே, மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொள்ளுங்கள். காட்டுப் புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்துவித்தார். உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? மத்தேயு ஆறு முப்பது.